அப்பநாயக்கன்பாளையத்தில் kovai புறநகர் வடக்கு மாவட்ட அதிமுக சார்பில் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. kovai மாவட்ட மக்களை திமுக அரசு புறக்கணித்து வருவதாகவும் மத்திய அரசு தமிழக மக்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்துவதாகவும் கூறி அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆணைக்கிணங்க kovai புறநகர் வடக்கு மாவட்ட அஇஅதிமுக சார்பாக பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி வரை kovai மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக kovai அப்பநாயக்கன்பாளையத்தில் அதிமுக சார்பில் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வார்டு செயலாளர் சாந்தி பூசன் அனைவரையும் வரவேற்றார். பகுதி செயலாளர் வனிதாமணி, kovai தகவல் தொழில்நுட்ப வடக்கு மண்டல செயலாளர் மணிகண்டன், மருத்துவ அணி செயலாளர் டாக்டர் துரைசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் தலைமை கழக பேச்சாளர் மணிமேகலை திமுக அரசு மற்றும் மத்திய அரசை கண்டித்து உரையாற்றினார். இக்கூட்டத்தில் துடியலூர் பகுதி அம்மா பேரவை செயலாளர் கவிச்சந்திரன் மோகன், எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் எம் ஆர் நாகராஜ், அம்மா பேரவை துணை செயலாளர் செல்வராஜ், துடியலூர் பகுதி வர்த்தக அணி செயலாளர் முத்து, ஒன்றாவது வட்டக்கழக பிரதிநிதி பழனிசாமி, பொருளாளர் நந்தகுமார், துணை செயலாளர் ராஜகோபால், ராமசாமி, பாலாஜி, மோகன்ராஜ், கணேஷ், அண்ணா தொழிற்சங்க துடியலூர் பொதுச் செயலாளர் முருகேஷ் உள்பட பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் kovai சுப்பிரமணியம்பாளையத்தில் நடைபெற்ற தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் வார்டு செயலாளர்கள் சுரேஷ்குமார் மற்றும் சுரேஷ் பாபு ஆகியோர் வரவேற்புரை வழங்கினர். பகுதி செயலாளர் வனிதாமணி, எம்ஜிஆர் இளைஞரணி பகுதி செயலாளர் ரமேஷ், ஐடி விங் செயலாளர் அரவிந்த் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இதில் தலைமை கழக பேச்சாளர் மணிமேகலை திமுக அரசு மற்றும் மத்திய அரசை கண்டித்து உரையாற்றினார். இக்கூட்டத்தில் பாசறை செயலாளர் நவீன், துடியலூர் பகுதி அவைத் தலைவர் ஐ டி ஐ ஜெயராஜ், கழக நிர்வாகிகள் செல்வி, வீரப்பன், தேவராஜ் மிஸ்திரி, கருப்புசாமி, பழனிசாமி, நடராஜ், மீனாட்சி சுந்தரம், கண்ணன், ஆட்டோ கருணாகரன், இந்திரஜித், நந்தகுமார், தேவகுமார், ஆனந்த், சரவணன், கார்த்தி, சிவக்குமார், ஹபிபுல்லா, ராஜி, சசிகலா, லாவண்யா, ஷாலினி, நாகராஜ், வெள்ளியங்கிரி, மணி, பட்டாளம், ஆறுமுகம், குட்டியம்மாள், கணேசன், துரை உள்பட பலர் பங்கேற்றனர். அதேபோல் kovai உருமாண்டம்பாளையம் பகுதியில் நடைபெற்ற தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் வார்டு செயலாளர் பந்தல்வீடு பிரகாஷ் அனைவரையும் வரவேற்றார். பகுதி செயலாளர் வனிதாமணி, வக்கீல் ராஜேந்திரன், முன்னாள் எம்பி you are Krishnan உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இதில் தலைமை கழக பேச்சாளர் மணிமேகலை திமுக அரசு மற்றும் மத்திய அரசை கண்டித்து உரையாற்றினார். இக்கூட்டத்தில் C D C Selvam, S R Raja, Sivamoorthy, Nataraj, Thambu Mestri, Aravind, Raj, Kalavathi, Bhanumathi, Sivakumar, Nandakumar, Kumar, Thamarai Selvam, Venkata Subramanian, Rameshkumar, Amirtham, Malarvizhi, Sarojini, Yamunadevi, Chinnakannu, Kumar, Sami Velusamy, Anand, Gokul, Vishnu உட்பட பலர் கலந்து கொண்டனர்.